இயற்கை எழில் கொஞ்சம் எங்கள் சின்னவத்திபாளையம் ஊரில் பார்த்தீங்கன்னா ஊருக்கு வரக்கு முன்னாடியே இருக்கக்கூடிய அந்த வீடு தான் vu2pll என்று சொல்லக்கூடிய HAM radio புகழ் Shanmugam அவர்கள் வீட்டுக்கு பிகேபி பள்ளியிலிருந்து இந்த nss camp நடத்திக்கிட்டு இருக்காங்க வெத்திபாளையத்தில். HAM radio பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்துட்டுருக்காங்க. அவர் இதில் மட்டும் இல்லை, பல வந்து ஆராய்ச்சி பண்ணி ஒன்று ஒன்றையும் செய்யக்கூடியவங்க. அவங்களோட என்ன தெரிஞ்சுக்கிறாங்க, என்ன சொல்ல போகிறாங்கிறத கேட்போம். நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். கண்ணுங்களா வாங்கப்பா. வணக்கம் வணக்கம், வாழ்க வளமுடன்.
வாங்க வாங்க.
என்எஸ்எஸ்ல திட்ட அலுவலர் மற்றும் எல்லா ஆசிரியர்கள், மாணவர்கள் எல்லாருமே வந்திருந்தாங்க. இப்போ வாங்க.
Sorry, I am your new call sign. I am not familiar. So certainly I called the call sign. Juliet Echo Kilo, V2PLL.
Okay, Roger, V2PLL from U2 Juliet Echo Kilo. No problem, Shanmugam. Even I get confused sometimes. Almost about a month back, this I got new call sign, Shanmugam. Try to retain at least VU2 U2GK.
V2, I am V2PLL. Please introduce yourself. Around 30 to 40 students are listening about your voice. Please introduce your own self. V2 Juliet Echo Kilo, V2PLL.
Okay, Roger, VU2PLL from U2 Juliet Echo Kilo. Okay, good copy, Shanmugam, and good afternoon to all the visitors there in your radio shack, to all the students. Nice to know that they are getting some introduction to amateur radio or ham radio. For the information of everyone.
இப்போ இவ்வளோ நேரம் கேட்டுக்கிட்டு இருந்தது இதன் மூலமாக எப்படி தொடர்பு கொண்டு அடுத்தவங்களோட பேசுகிறாங்கிற ஒரு டெமோ. அடுத்து அந்த கருவிகளை ஒன்று ஒன்றும் கொடுத்து இது எப்படி இயங்குது, அதுக்கான பொருள் எப்படி எப்படி செட்டப் இருக்குதுங்கிறதையும் காட்டினாங்க. அதனுடைய விளக்கங்களும் கொடுக்க போகிறாங்க. இதை எப்படி பெறது, அதாவது இந்த லைசன்ஸ் பெறுவது எப்படி, இதை எதுக்கு பயன்படுத்துகிறாங்க, எல்லா விளக்கமும் கொடுக்க போகிறாங்க.
இது வந்து என்னன்னா ஹாம் ரேடியோன்னு சொல்கிறது, HAM ஹாம். இது எதுக்காக வந்ததுன்னா, இப்போ நம்ம இந்த செல்ஃபோன் எல்லாமே வச்சுருக்கிறோம்ல, இதெல்லாம் வந்து கண்டுபிடிச்சவங்க ஃபஸ்ட்டு யாரோ ஒருத்தர் கண்டுபிடிச்சிருப்பாங்கல்ல, கண்டுபிடிச்சவங்க 3 பேர்த்துடைய பேர் ஹென்ரி, ஆம்ஸ்ட்ராங்கு, மார்க்கோனி. இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களா? மார்க்கோனி இவங்கெல்லாம் படிச்சிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருந்தா ஒரு சிலருக்கு தெரியும். முதல்ல போய் நிலவில் கால் வச்சாங்க ஆம்ஸ்ட்ராங் அப்படின்னு எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம்ல. அவங்க பேரை வந்து ஒரு ஹானஸ்ட்டாக அவங்கள கண்டுபிடிச்சவங்களுடைய பேரை முதல்ல ஹானஸ்ட்டாக வச்சுருக்காங்க. அவங்க கண்டுபிடிச்சவங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு ரேடியோ, நம்ம நானே நீ பேசிக்கிற மாதிரி அதை கண்டுபிடிச்சுன்னு பேசிக்கிறதுக்கு கவர்மெண்ட்டில் கேட்டு நாங்கள் இப்படி கண்டுபிடிச்சிருக்கோம், இதை வந்து நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 பேர் வந்து ஃபஸ்ட்டு அவங்க 3 பேர்த்துக்குள்ளே பேசிக்கிறதுக்கு கவர்மெண்ட்டில் பர்மிஷன் வாங்கி பண்ணாங்க. அது மூலிமா வந்தது இப்போ நம்ம வச்சுக்கிற செல்ஃபோன் ஆகட்டும், நம்ம வச்சுக்கிற டிவி ஆகட்டும், ரேடியோ ஆகட்டும், எல்லாமே வந்து இந்த அலைவரிசையில் வர்றது தான், எல்லாம் ஒயர்லெஸில் வர்றது தான். கம்ப்ளீட்டு நம்ம ஒயர் இல்லாத போகிறது அத்தனையுமே வந்து இது வந்து ஒரு ஒயர்லெஸ் கண்டுபிடிச்சதை அவங்கவுங்களுக்கு எல்லா இதுலேயும் இருக்குது. நம்ம வீட்டில் ஒரு ரேடியோ முதல்ல வீட்டில் ரேடியோ வச்சுருப்பாங்க, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் காலத்துலாம் ரேடியோவே இல்லாமல் போயிடுச்சு, சின்ன சின்ன ரேடியோவாக இருக்குது. வீட்டில் ரேடியோ வச்சு நம்ம அந்த ரேடியோவில் பாட்டு கேட்டுட்ருப்போம். இப்போ எப்படி எஃப்எம் கேட்குறோமில்ல, எஃப்எம் ரேடியோ கேட்குறோமில்ல, சின்ன சின்ன ரேடியோவில் வச்சு, அது மாதிரி முதல் வெவ்வேறு ஃப்ரீக்வன்சியெல்லாம் இருந்தது. ஒவ்வொரு ஃப்ரீக்வன்சி இது வந்து ஒவ்வொரு ஃப்ரீக்வன்சின்ட்டு இருக்குது. ஃப்ரீக்வன்சிங்கிறது என்னென்னா, நம்ம வீட்டுக்கு ஒரு ஒயரில் இப்போ லைட் எரியுதில்ல, அது வந்து 50 ஹெர்ட்ஸ்ன்னு சொல்லுவோம். 50 ஹெர்ட்ஸ் நம்ம வீட்டுக்கு வர்றதெல்லாம். அதே வந்து நம்ம வீட்டில் இந்த இன்வெர்டர்லாம் இருக்குல்ல வீட்டில் எல்லாம், அதெல்லாம் வந்து ஒரு 100 ஹெர்ட்ஸ் 150 ஹெர்ட்ஸில் ஒர்க் ஆகுது. அதே வந்து இந்த ஃபோனெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஜிகா ஹெர்ட்ஸு. அது வந்து நீங்கள் மேலே படிக்க படிக்க இந்த ஃப்ரீக்வன்சியோட இதை தெரிஞ்சுக்கலாம். அப்போ அது வந்து சேட்டலைட்லேருந்து வருதில்ல, அதெல்லாம் இப்போ 5Gன்னு சொல்கிறோமில்ல, அதெல்லாம் வந்து 5 ஜிகா ஹெர்ட்ஸு. முன்னாடி வந்ததெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபோன்லையெல்லாம் வந்தது 2G வந்தது, இப்போ 4G வந்தது, அந்த மாதிரியெல்லாம் சொல்கிறோமில்ல, அதெல்லாம் வந்து ஃப்ரீக்வன்சி தான். ஃப்ரீக்வன்சி சொல்கிறது 2 gigahertz, 5 gigahertz, 4 gigahertz. இப்போ நம்ம ப்ளூடூத்தே வந்து ப்ளூடூத்தில் இப்போ ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கர் இருக்குன்னு வச்சுக்கோ, அதுக்கு அதுக்கு இருக்கிறதே ஒரு ஃப்ரீக்வன்சி தான். டிரான்ஸ்மிட் எது எது வந்து ஏரில் டிரான்ஸ்மிட் ஆகுது எல்லாமே ஒரு ஃப்ரீக்வன்சியில் டிரான்ஸ்மிட் ஆகுது. அது மாதிரி இது வந்து ஒரு எஃப்எம் ஃப்ரீக்வன்சியில் டிரான்ஸ்மிட் ஆகுது. இதை என்ன பண்ணுறோம்னா, இப்போ நம்மளை மாதிரி இருக்கிறவங்க ஒரு 100 பேர் சேர்ந்து, இப்போ நம்ம எலமத்தூரில் ஒரு மலை இருக்குல்ல, அங்கோடு பார்த்தீங்கன்னா கோயிலில் ஒரு ஆண்டனை போட்டிருப்போம். அது நாம் இங்கே இருக்கிறவங்களாம் ஒரு 100 பேர், ஒரு 20 பேர் 50 பேர் சேர்ந்து ஒரு அங்கே ஒரு இது மாதிரி ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டு, 2 இன்ஸ்ட்ருமெண்ட்டு வச்சு நம்ம இங்கே பேசுகிறது அது வழியே போய் வர்ற மாதிரி. ஏன்னா இப்போ நம்ம நானும் இன்னும் பேசிக்கிட்டோம்னா இப்போ 2 கேண்டி கொடுத்தோம்ல, இது வழியே பேசிக்கிட்டோம்னா இங்கேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் உங்கள் ஸ்கூல் வரைக்கும் தான் பேச முடியும் இங்கேருந்து. அதே வந்து நம்ம உயரமான இடத்துக்கு போச்சுன்னா இந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் போயிட்டு எப்படின்னு இதெல்லாம் எப்படி போவோம்னா, நம்ம டார்ச் அடிக்கிற மாதிரி லைட் அடிக்கிற மாதிரி போய் பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகி வரும். அந்த மாதிரி ஒரு பிரின்சிபல் தான் எல்லா சிக்னலுமே. அப்போ அங்கே நம்ம உயரமான இடத்துல வைக்கிற போது அது கவர்ந்து மறுபடியும் அங்கேருந்து ஸ்ப்ரெட் பண்ணிவிடும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இப்போ கொடைக்கானலில், ஏற்காட்டில் எல்லாம் நம்மளை மாதிரி இருக்கிறவங்க எப்படி ஒரு சோஷியல் சர்வீஸாக நம்ம வந்து அங்கே ஒரு இடத்த வாங்கி அங்கே ஒரு எக்யூப்மெண்ட்டை வச்சு ஒரு ரிப்பீட்டர் வச்சுக்கிறது. இது வழியாக நம்ம இது எதுக்கு பிரயோஜனம்னா, இப்போ அன்றைக்கி கேரளாவில் திடீர்னு நிலச்சரிவு ஏற்பட்டு அந்த செல்ஃபோனு எல்லாமே நின்று போச்சு, கேள்விப்பட்டீங்களா? வயநாட்டில் ஏதாச்சும் சுனாமி வந்தபோது பார்த்தீங்கன்னா எல்லா செல்ஃபோன் டவர் எதுவுமே வேலை செய்யலை. மெட்ராஸில் திடீர்னு புயல் பூகம்பம் வந்துருச்சு, அந்த நேரத்தில் ஒன்றுமே வேலை செய்யலை. அப்படிங்கிற பட்சத்தில் இதுக்கு வந்து நம்ம ஒரு ஏதோ ஒரு பேட்ரி இருந்தால் போதும். பேட்ரி சார்ஜ் நம்ம பைக் பேட்டரியிலையோ கடைசிக்கு ஏதோ ஒரு நம்ம ஒரு கிராங்கப் பண்ணி கூட ஒரு ஜென்ரேட்டர் வச்சு கூட நம்ம ஆப்ரேட் பண்ணி இங்கேருந்து நம்ம எங்கே வேணால் பேசிக்கலாம். அந்த மாதிரி அதுக்காக இது வந்து நம்ம இந்த மாதிரி பயன்படுத்திகிட்டு இருக்கோம். புரியுதா? இது வந்து HAM ரேடியோக்கு என்ன பண்ணணும்னா, இங்கிலீஷ் எழுத படிக்க தெரிஞ்ச போதும். இதுக்கு தகுதி இந்த லைசன்ஸ் வாங்குறேன்னா இங்கிலீஷ் எழுத படிக்க தெரிஞ்ச போதும். ஒரு 12 வயசுக்கு மேலே இருந்ததுன்னா கார்டின் வேண்டியதில்லை. ஒரு 12 வயசுக்கு மேலே இருந்தாங்கன்னா கார்டின் வேண்டியதில்லை. இதில் என்ன இருக்குன்னா பேசிக் எலக்ட்ரானிக்ஸ் இருக்குது. நீங்கள் எப்படி 11th 12th resistor கெப்பாசிட்டர்னால படிப்பீங்கல்ல, அது மாதிரி இது பேசிக் எலக்ட்ரானிக்ஸ் இருக்குது. அப்புறம் இந்த இதை எப்படி ஆப்ரேட் பண்ணுறது? இப்போ நான் சொன்னேன்ல, என்னுடைய இன்சியல் வந்து vu2pll, vu2pllன்னு என்னுடைய இன்சியல். அதே வந்து இப்போ பேசினவர் வந்து TKFன்னு ஒருத்தர் பேசினார்ல, அவர் வந்து நித்தின்னு சொல்லிட்டு பெங்களூர். அப்போ அதை நீங்கள் நெட்டில் போட்டிங்கன்னா உலகம் பூரா இந்த ஒரே ஒரு இன்சியல் தான். 5 இன்சியல்லே வந்து உலகம் பூரா எனக்கு என்ன தெரியும். இப்போ எப்படி நம்ம Shanmugam னா நிறைய Shanmugam இருப்பாங்க, ஒரு கார்த்தினா நிறைய கார்த்தி இருப்பாங்க, கண்டுபிடிக்க முடியாதுல்ல. இதில் வந்து இந்தியாவுக்குன்னு ஒரு 2-3 லெட்டர் வச்சுருக்காங்க. VU2ன்னு இந்தியாவுக்கு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம இன்சியல், இப்போ நம்ம வண்டியினுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரெல்லாம் இருக்குதுல்ல, அது மாதிரி இதே மாதிரி வெளிநாட்டில் ஒருத்தர் இருக்கிறவங்களுக்கு ஒரு இன்சியல் வரும்னு வச்சுக்குவேன். பிரிச்சுட்டு வெளிநாட்டில் இப்போ ஒரு ஆஸ்திரேலியாவில் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு AU அப்படிங்கிற மாதிரி முன்னாடி ஒரு 2 இன்சியல்னு போட்டு, ஆஸ்திரேலியாவில் இருக்கிறவங்களுக்கு ஆஸ்திரேலியாவுக்கு ஏன்னு போட்டு, அதுக்கப்புறம் ஒரு இன்சியல் அந்த மாதிரி வந்து ப்ரிஃபிக்ஸ் தனியாக பிரித்து சஃபிக்ஸை வந்து நம்ம வேணுங்கிறது கேட்டு எடுத்துக்கலாம். நான் எடுத்தது எதுக்குன்னா, எனக்கு உங்களை மாதிரி உங்கள் மாஸ்டர் மாதிரி சொல்லிக் கொடுத்த வாத்தியார் வந்து அந்த PLLங்கிறது ஒரு சப்ஜெக்டில் வரும். நம்ம அந்த எலக்ட்ரானிக் சப்ஜெக்டில் பேஸ் கிளாக் லூப்புன்ட்டு ஒரு சப்ஜெக்டில் வரும். அதை எடுத்துக்க அப்போ உலகம் பூரா வந்து உன்னை மறக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்சியல் வேணான்னு சொல்லிட்டு அதை எடுத்து சொன்னாங்க. ஏதோ நம்ம சப்ஜெக்டில் ஏதோ ஒரு இன்சியல் வருமில்ல, எலக்ட்ரானிக் சப்ஜெக்டில் இன்சியல் வருமில்ல, அந்த மாதிரி அந்த சப்ஜெக்ட் எடுத்து சொல்லி சொன்னதுனால நான் இதை எடுத்தேன். இதுக்கு வந்து எப்படின்னா நம்ம 2 பேப்பராக வரும். ஒரு பேப்பர் வந்து ஃபுல்லாக எலக்ட்ரானிக்ஸு. நாங்கள் படிக்கலையில் அப்படின்னா பூரா எழுதணும், பக்கம் பக்கமாக எழுதணும். ஒரு 10 பக்கம் 20 பக்கம் நம்ம பரிசு எழுதுகிற மாதிரி எழுதணும். இப்போல்லாம் அப்படி இல்லாமல் ரொம்ப சுருக்கி சும்மா ஒரு 3 கொஸ்டின் 3 ஆன்சர் கொடுத்து எது வந்து கரெக்டான ஆன்சர்னு டிக் பண்ணால் போதும், அந்த மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. நாங்கள் படிக்கிற போது 4 கிரேடு இருந்தது, இப்போ ரெண்டே ரெண்டு கிரேடு கொண்டு வந்துட்டாங்க. நான் வந்து 89லேயே லைசன்ஸ் வாங்கினேன், 1989லேயே. இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு இதில் வந்து கொடுப்பாங்க. ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்குது. உங்களை மாதிரி ஸ்கூல்லேயே ஒரு எஜுகேஷன்லேயே ஏதோ ஒரு பக்கம் வந்து இப்படி நம்ம இந்த மாதிரி நம்ம எக்ஸாம் நடத்துகிறோம்னு சொல்லி அவங்ககிட்ட கேட்டோம்னா இங்கேயே சென்டர் போட்டு நடத்தி கொடுப்பாங்க, எக்ஸாம் நடத்தி கொடுப்பாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம ப்ரிப்பேர் ஆகிக்கணும் எக்ஸாமுக்கு. இதில் பேசிக் எலக்ட்ரானிக்ஸ் ஒரு பேப்பரு, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஒரு பேப்பரு. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்னென்னா, எப்படி நம்ம டூ வீலரெல்லாம் ஓட்டுறதுக்கு வந்து லெஃப்ட்டில் திரும்பினா லெஃப்ட் இண்டிகேட்டர் போடணும், ஒரு இடத்துக்கு சிம்பிள் இப்படி இருக்குது அப்படின்னு எல்லாம் சொல்கிறோம்ல, ஒரு வேகத்தடை வந்தால் சிம்பிள் அப்படி எல்லாம் இருக்குது. இதில் பேசுறதுக்கு வந்து ரத்தன சுருக்கமாக நம்ம அடுத்தவங்களை பேசிகிட்டு இருக்கல, இப்போ உன்னுடைய பேர் என்ன அப்படின்னெல்லாம் நம்ம கேட்டுட்டு இருக்க முடியாது. இப்போ அவர் இருக்காரல்ல, இன்னொருத்தர் பேசினாரல்ல, அவருடைய நாங்கள் இப்போ ஆல்ரெடி பரிச்சயம் முதல்ல பேசி பரிச்சயமானதுனால எனக்கு தெரியுது. இதே யாருன்னே நிறைய பேரெல்லாம் நான் இது வரைக்கும் பார்த்தே இருக்காதவங்க கூட எல்லாம் பேசிகிட்டு இருப்போம். தூரம் இருக்கிறவங்க பார்த்து அவங்கெல்லாம் அதில் பேசுகிற போது நம்ம போய் குறுக்கு இன்டர்பேர் பண்ணி பேசணும்னா நம்ம பேசிக்குவோம். அவங்ககிட்ட கேட்குற போது உங்கள் பேர் என்னென்னு கேட்குறதுக்கு நிறைய கியூ கோடு வச்சுருக்கிறாங்க.
இப்போ எப்படின்னா, நீ யாரோ ஒருத்தர்கிட்ட வந்து ஒருத்தர்கிட்ட பேசுனீங்கன்னா அவங்களுடைய புவனேஷ் அப்படிங்கிறாங்கன்னு வச்சுக்கோ. இதே நம்ம ஊரில் வந்து புவனேஷுக்கு இந்த பியும் போடுவோம், இந்த பியும் போடுவோம். அதே ஒரு வெளிநாட்டில் இருக்கிறாங்கன்னா அவங்க எந்த பி போடுறாங்கன்னு தெரியாதுல்ல. அதுக்காக என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, நம்ம ஏ ஃபார் ஆப்பிள்னு சொல்கிறோமல்ல, இதில் வந்து ஏ ஃபார் ஆல்ஃபா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆல்பபெட்டிக் அந்த இதெல்லாம் வந்து இதுக்குன்னே ஒரு இது வச்சுருக்காங்க. அதே மாதிரி இப்போ நீங்கள் உங்கள் பேர் என்னென்னு கேட்குறதுக்கு ஒரு கியூ கோடு வச்சுக்கிறாங்க. QRA அப்படின்னா உங்கள் பேர் என்னென்னு அர்த்தம். இதே நம்ம ஊர்லேருந்து நம்ம ஒரு அமெரிக்காக்காரங்க கூட பேசுனா அவங்க ஊரில் இப்போ டைமே வித்தியாசமாக இருக்குது. அதுக்கு ஒரு கியூ கோடு வச்சுருப்பாங்க. அது என்னென்னா QTR. QTRனு கேட்டோம்னா அவங்க வந்து என்னுடைய டைம் வந்து இப்போ 11 ஆகுது, 10 ஆகுது, நைட் 10 ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க. QTH அப்படின்னு ஒரு சிம்பிள் மட்டும் QTHன்னு மட்டும் கேட்டோம்னா அவங்க அவங்களுடைய லொக்கேஷன் சொல்லுவாங்க, நான் இந்த ஊர்லேருந்து பேசுகிறேன் அப்படின்ட்டு. இதில் தந்தியும் இருக்குது, கட்கடை அப்படி தந்தி அடித்து பேசுகிறதும் இருக்குது. நம்ம எப்படி SMS வரையில் வருது இல்லை, மோர்ஸ் வருது இல்லை, அந்த மாதிரி தந்தியிலையும் இருக்குது. தந்தி அடிக்கிற போது இதெல்லாம் வந்து நம்ம ரொம்ப விலாவாரியாக எழுதிட்டு இருக்க முடியாதுங்கிறதுக்காக ஷார்ட் ஷார்ட்டாக சுருக்கிக்கிறது, கியூ கோடை வச்சு சுருக்கி பேசிக்கிறது. இப்போ குட் மார்னிங்கிறதுக்கு GMன்னு மட்டும் போடுறது, புரியுதா? GM GMனா அப்புறம் பேசுகிற போது இப்போ இந்த ஜியா தூர பேசையில் கொஞ்சம் இந்த மாதிரி கொஞ்சம் கராரப்பு டிஸ்டர்பன்ஸ்லாம் வந்ததுன்னா தெரியாதுங்கிறதுக்காக அந்த பொனட்டிக் ஆல்பாபெட்டை யூஸ் பண்ணுவாங்க. A for alpha, B for bravo, C for Charlie, H for ஹோட்டல்ன்ட்டு 38. இதுக்குன்னே தனியாக ஒரு பொனட்டிக் ஆல்பாபெட்ஸ் இருக்குது, அதை யூஸ் பண்ணிக்குவாங்க. நீங்கள் நாம் எப்படி A for apple, B for balloon அப்படின்னு எல்லாம் யூஸ் பண்ணுறோம்ல, இது வந்து இன்டர்நேஷ்னல் ஃபுல்லாக ஒரு கோடை யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிறாங்க, புரியுதா? இதில் வந்து இது VHF செட்டுன்னு, உள்ள HF செட்டுன்னு ஒன்று இருக்குது. அதுக்கு வந்து தூர ஏரியல் போடணும், இதுக்கு சின்ன ஏரியல் போட்டால் போதும். இந்த மாதிரி சின்ன ஏரியலும் பேசலாம் இதில். இந்த மாதிரி ரேடியோவில் இது வந்து நம்ம எப்பம் ஃப்ரீக்வன்சியில் ஒர்க் ஆகுறது. இதை வந்து ஹெச்எப்புங்கிறது உள்ள நான் அதை காமிக்கிறேன், ஒவ்வொருத்தரை வந்து பார்த்துக்குவாங்க. அது என்ன டெமோ, ஏன்னா வெளியே எடுத்த முடியாது, அதெல்லாம் யாரெல்லாம் எல்லாம் ரேடியோ கனெக்ஷன் எல்லாம் கொடுக்கணுங்கனால வெளியே எடுத்துகிட்டு வர முடியாது. அது இன்னும் வந்து தூரம் நாடு டு நாடு பேசலாம், ரொம்ப தூரம் பேசலாம். இதே பெங்களூரில் பேசுகிறவங்களோட இது ரிப்பீட் வழியே பேசினா அது வந்து நம்ம டைரெக்டாக நம்ம நேரடியாக அவங்க வீட்டில் இருக்கிற ஆண்டனாவும் நம்ம வீட்டில் இருக்கிற ஆண்டனாவை கூட கனெக்ட் பண்ணி பேசுறது. அந்த ஆண்டனா வந்து கொஞ்சம் தூரமாக இருக்குது, லெந்தாக போடுறது. அதே வந்து ஒரு சில ஆண்டனாவெல்லாம் நம்ம பைக்லேயோ கார்லேயோ ஒரு இடத்துக்கு போய் நாமளே வந்து திடீர்னு ஒரு எமர்ஜென்சி அந்த இடத்துக்கு ரொம்ப தூரம் பேசணும், அதுக்கு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 அடி நீட்டிக்கலாம். இதை வந்து ரேடியோவில் கனெக்ட் பண்ணி பேசுறது பார்த்தா இவ்வளோ தான் இருக்குது. நம்ம இதை எடுத்துகிட்டு போயிடலாம். ஆனால் இதை வந்து விரிச்சு விட்டோம்னா 15 அடி உயரம் வரும். இதை ஒரு இடத்துக்கு நம்ம ஒரு பைப்பில் மாட்டிட்டு அந்த ரேடியோ கூட கனெக்ட் பண்ணோம்னா தூரம் பேசலாம். இதெல்லாம் வந்து நம்ம ஒரு எமர்ஜென்சிக்காக வச்சுருக்கிறோம். திடீர்னு ஒரு இடத்துக்கு எமர்ஜென்சி இருந்தாலும் இல்லைனாலும் வேறு யாரோ ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக. இது இப்போ நீட்டோம்னா 15 அடி, இதுலேருந்து அவ்வளோ நீளம் ரொம்ப நீளமாக வரும். இது அப்புறம் பார்க்கலாம். நீட் ஏதாவது டவுட் இருந்துன்னா கேளுங்க, இல்லை நான் ஏதாவது சொல்கிறது சொல்கிறேன். எனக்கு கோர்வையாக சொல்ல தெரியல.
தம்பி, முதல்ல ஒரு விஷயத்தை உங்களுக்கு தெரியப்படுத்தினாங்க. அந்த விஷயத்தில் ஏதாவது சந்தேகம் இருக்கா? அதாவது உங்களுக்கு என்ன சந்தேகம் வரலாம்னா, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம ஆய்வாளர் அறை ஆராய்ச்சியாளர்கள் அப்படிங்கிறது எனக்கு அருகி போச்சு. ஆராய்ச்சியாளர் இல்லை, ஒவ்வொருத்தருமே தனக்குரிய தனக்கான வேலைகள், தனக்கான வாழ்க்கை, தனக்கான அவ்வளோதான். மற்றவங்களை தாண்டி யோசிக்கிறது இன்னைக்கு கொஞ்சம் பேர் தான். ஆராய்ச்சியாளர்கள் இல்லைன்னு சொல்லி இஸ்ரோவே அறிவிக்குது. சரியா? நிறையா ஸ்டைஃபண்ட் கொடுத்து
இது என்னென்னா, இது முழுக்க முழுக்க வந்து பிஸ்னஸ் கிடையாது, ஹாப்பி தான். இது நீ நானுமே இதில் பேசுகிறது என்ன பேசிக்கலாம்னு சார் சொன்ன மாதிரி ஆராய்ச்சி பற்றி பேசிக்கலாம். ஆனால் நீ உடம்பை பற்றி பேசிக்கலாமா ஒழிஞ்சு, புரியுதா? இப்போ நம்ம வந்து ஹெல்த் எப்படி எக்ஸசைஸ் பண்ணுறது அப்படின்னு பேசிக்கலாம், இல்லைன்னு ஒரு டெக்னிக்கலாக பேசிக்கலாம், ஒரு ரெசிஸ்டர் எப்படி இருக்குன்னு பேசிக்கலாம், ஒரு டிரான்சிஸ்டர் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு கேட்டுக்கலாம். ஒரு சினிமா நியாயமாக இல்லை ஒரு பிஸ்னஸ் நியாயமாக ஒரு கம்யூனிட்டி பற்றியோ ஒரு அரசியல் பற்றியோ அதை பற்றி பேசக்கூடாது. முழுக்க முழுக்க டெக்னிக்கலாக என்ன வேணால் பேசிக்கலாம். நம்ம படிப்பு சம்மந்தமாக எப்படி உங்களுக்கு வாத்தியார் எல்லாம் ஸ்கூலில் வந்து அரசியல் சொல்லியே தர மாட்டாங்கல்ல. ஒரு புக்கில் வந்து ஒரு சயின்ஸில் ஒரு கெமிக்கல் எப்படி இருக்குது, ஒரு ஆக்சிஜனா என்ன, வாட்டர்னா என்ன, வாட்டரில் எத்தனை என்னென்ன மாலிகூல் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்கல்ல. அந்த மாதிரி பேசிக்கலாம். அதே வந்து ஒரு தமாஷை பேசக்கூடாது. நீ இப்படி இருக்கிற அப்படி இருக்கிற ஒருத்தர் அடுத்தவங்களை இது பண்ணிக்கிட்டு பேசுகிறத அப்படியெல்லாம் பேசக்கூடாது. டெக்னிக்கலாக பேசிக்கலாம். அப்புறம் நீங்கள் பேச பேச என்ன ஆகுன்னா உங்களுக்கு ஸ்போக்கன் இங்கிலீஷு ரொம்ப நல்லா ஃப்ளூயண்ட்டாக வந்துடும். அப்புறம் இன்னொரு பக்கம் போய் நம்ம இது மேக்ஸிமம் இதில் இருக்கிற பூரா சோஷியல் சர்வீஸ். இப்போ எப்படி நீங்கள் எங்கள் ஊருக்கு வந்து சோஷியல் சர்வீஸ் பண்ணுறீங்கல்ல, இதில் கிட்டத்தட்ட நீங்கள் கிளாஸில் கிட்டத்தட்ட 100 பேர் 80 பேர் இருப்பீங்க. அத்தனை பசங்க வரலையே இல்லை, ஓரளவு சோஷியல் சர்வீஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க தான் வந்திருக்கீங்க. அதே மாதிரி இதெல்லாம் நாங்கள் வந்து சோஷியல் சர்வீஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறனால ஒவ்வொரு பக்கம் போயிட்டு ஒரு 1000 பேர் லட்சம் பேர் கூடுற பக்கம் அவங்களுக்கு அந்த ஆர்கனைசேஷனுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். ஒரு 10 கிலோமீட்டருக்கு ஒருக்க ஒருத்தர் ஆளுக்கு ஒவ்வொருத்தர் இப்படி வயர்லெஸ் வச்சுக்கிட்டு இப்படி இந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. ஒரு இதுக்கு சொல்ல போனால் இப்போ ரேலியில் காரு ரேலியெல்லாம் நடக்குதில்ல, ரேலி நடக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு செல்ஃபோன் ஒன்றே ஒன்று கூப்பிட்டு சொல்லிட்டு இருக்க முடியாது, இத்தனை வண்டி வந்தது இத்தனை வண்டி போச்சுன்னுலாம். அவங்களுக்கு வந்து அந்த ஸ்போர்ட்ஸு கண்டக்ட் பண்ணுறவங்களுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம்.
இந்த மாதிரி சமீபத்தில் அந்த டெக்ஸ் வேலி இருக்கு இல்லையா, அதில் வந்து ஈவெண்ட் ஒன்று பண்ணாங்க, கல்ச்சுரல் ஈவெண்ட் பண்ணாங்க. நாங்கள் வள்ளிக்கும்மி ஆட போயிருந்தோம். அந்த சமயத்தில் நாங்கள் இந்த மாதிரி தான் வச்சுருந்தாங்க.
இல்லை வயர்லெஸ்
நம்மளுடைய முன்னாள் ஸ்டூடெண்ட் இருக்கான் இல்லையா, கிஷோர்னு சொல்லி கனகவிடத்தில் இருக்கான். அவன் தான் பெரிய அளவில் எடுத்து நடத்தினான். அதில் வந்து பார்த்திங்கன்னா கார் ரேஸ் இருந்தது, அந்த கேம்பேரிங் பண்ணாங்க, இந்த பாட்டெல்லாம் போட்டு ஆடுவாங்களே, radio jockey, video jockey, அதெல்லாம் நிறையா டெக்ஸ் வேலி முழுக்க ஒரு 1000 பேர்த்துக்கு பக்கம் கூடினாங்க. அவங்க பாட்டுக்கு ஒரே ஆட்டம் பாட்டம், அங்கெல்லாம் செல்ஃபோனுக்கெல்லாம் பேசவே முடியாது, அவ்வளோ சவுண்டு, ஏகப்பட்ட ஸ்பீக்கர்ஸ் இதெல்லாம் இருந்தது. நாங்கள் வள்ளிக்கும்மி ஆடுறதுக்கு ஒரு குரூப்பில் போய் உட்காந்துட்டு இருந்தோம். அந்த பக்கம் எங்களுக்கு அந்த பக்கம் கார் ரேஸு. இது அந்த ஈவெண்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் தான். எனக்கு அப்படி தானே வாக்கி டாக்கினா போலீஸ் தானே யூஸ் பண்ணணும், இவங்களுக்கு எப்படி இந்த ப்ரைவேட் கன்சர்னுக்கு தனிப்பட்ட நபருக்கு கொடுத்து எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா இந்த மாதிரி பண்ணாங்க. எனக்கு அப்போ டவுட் இருந்தது. சரி, ஏதோ வளர்ந்து வர விஞ்ஞானத்தில் இது ஒரு வகையை போல் நமக்கு அந்த அளவுக்கு புரிபடலை. பட் இன்னைக்கு பார்த்தோன்னா ஞாபகத்துக்கு வந்தது. புரியுதா இல்லையா? எனக்கு அந்த ரூம் பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சியாளருடைய அந்த செட்டப் அப்படியே உள்ள எனக்கு
நான் என்னென்னா நான் கொஞ்சம் உள்ள ஆர்கனைஸ் பண்ணல, எல்லாரும் உங்கள்கிட்ட போய் வர்ற மாதிரி கொஞ்சம் எல்லாம் இந்த இதெல்லாம் கொஞ்சம் செட்டு போட்டனால எல்லாம் எடுத்து உள்ள டம்ப் பண்ணிட்டு இல்லைன்னா எல்லாருமே பார்க்கலாம்.
அதாங்க பார்த்தீங்கன்னா.
நிறைய ரேடியோ சர்வீஸ் பண்ணி கொடுப்பேன். அதனால நிறைய ரேடியோ இருக்குது எனக்கு. நிறைய பேர்த்துக்கு.
அட் அ டைம்ல இதில் எத்தனை பேருங்க சார் பேசலாம்?
இது வந்து ஒரு ரவுண்ட் கால் மாதிரி பேசலாம். ஃப்ரீக்வன்சி நிறைய இருக்குது. நீ ஒரு எப்படி இப்போ நம்ம நீ நானும் பேசினா நாம ரெண்டு பேரும் தான் பேச முடியும். நீ நானும் பேசுகிறத உலகம் பூரா இருக்கிறவங்க அத்தனை பேரும் கேட்கலாம்.
அந்த டைம்ல யார் லைன்ல இருக்காங்களோ அவங்க எல்லாரும் நாம ரெண்டு பேரும் பேசுறது கேட்டுட்டே இருக்கணும்.
அவங்க பூரா கேட்கலாம் கேட்கலாம் கேட்கலாம், கேட்டுட்டு இருக்கலாம். அவங்க வந்து நம்மளோட இந்த சப்ஜெக்ட் அவங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்டாக இருந்ததுன்னா வந்து ஜாயின் பண்ணி நம்மளோட ஜாயின் பண்ணி பேசுவாங்க.